நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. புதிய பெற்றோருக்கு பெற்றோர் விடுப்பை விரிவுபடுத்துவதற்கான முதல் நடவடிக்கைகளை சுவிட்சர்லாந்து எடுத்து வருகிறது. தற்போது கூட்டாட்சி சட்டம் தாய்மார்களுக்கு 14 வாரங்கள் பகுதி ஊதியத்தோடு கூடிய விடுப்பை வழங்குகிறது. ஆனால் தந்தையர்களுக்கு 2 வாரங்கள் மாத்திரமே வழங்கப்படுகிறது. இருப்பினும் இது விரைவில் மாறக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சமூக பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்திற்கான கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ் குழு சுவிஸ் மண்டலங்கள் விரும்பினால் மிகவும் தாராளமான பெற்றோர் விடுப்பு சலுகைகளை வழங்க அனுமதிக்கும் ஒரு தீர்மானத்தை அங்கீகரித்தது. தற்போதைய வரம்புகளுக்கு அப்பால் பெற்றோர் விடுப்பை நீடிக்க மண்டலங்களுக்கு நெகிழ்வுத்தன்மையை வழங்கும் ஒரு சட்ட கட்டமைப்பை உருவாக்க மத்திய அரசை இந்த தீர்மானம் கோருகிறது. இந்த திட்டம் இப்போது தேசிய கவுன்சிலின் குழுவிற்கு மேலும் விவாதத்துக்கு அனுப்பப்படும். நிறைவேற்றப்பட்டால் தாய்மார்கள் மற்றும் தந்தையர் இருவருக்கும் பயனளிக்கும் வகையில் எவ்வளவு கூடுதல் விடுப்பு வழங்க வேண்டும் என்பதை முடிவு செய்யும் அதிகாரத்தை இது மண்டலங்களுக்கு வழங்கக்கூடும். குடும்பங்களை ஆதரிப்பதிலும் பாலின சமத்துவத்தை ஊக்குவிப்பதிலும் பெற்றோர் விடுப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து வருவது இந்த நடவடிக்கை பிரதிபலிக்கிறது. மாற்றங்கள் இன்னும் இறுதியானவை அல்ல என்றாலும் இந்த திட்டம் சுவிட்சர்லாந்தின் பெற்றோர் விடுப்பு கொள்கைகளை நவீனமயமாக்குவதற்கான ஒரு குறிப்பிடத்தக்க படியை குறிக்கிறது.